நமக்கு தெரிஞ்ச ஒரு நண்பருக்கு திருமண வரன் வந்தது. ரெண்டு வரன் வந்தது. அந்த ரெண்டு வரன்லையுமே மொதல் பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்தை வேண்டாம்னு சொல்லிட்டாங்க இந்த பையனோட. ரெண்டாவது பொண்ணு திருமணம் பண்ணலாமா வேண்டாமான்னு உங்ககிட்டயே நான் வந்து இந்த கொஸ்டின் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் சொல்கிறத பதிலை வந்து அந்த பையனும் பாப்பா அப்படி. அதனால தான் அந்த வீடியோவில் வந்து ஃபுல் டீட்டெயிலாக அந்த என்னென்ன நடந்ததுன்னு சம்பவம் எல்லாமே உங்கள்கிட்ட சொல்றேன். முதல்ல இந்த பையனோட சொத்து விவரங்கள் எல்லாமே என்னென்ன இருக்குது, பையன் என்ன படிச்சிருக்கா அப்படி அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலாகவே பார்த்துடலாம். பையன் வந்து பார்த்தீங்கன்னா பையனோட ஃபேம் பையனோட ஃபேமிலியில் ஒரே ஒரு பையன் தான். சொந்தமாக தோட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இருபது ஏக்கர் பக்கம் இருக்குது. பன்னெண்டு ஏக்கர் தோப்பு, எட்டு ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விவசாய பூமியாக வந்து விவசாயம் பார்த்துட்டு இருக்காப்படி. தோட்டம் இதெல்லாமே நல்லா செட்டில் ஆயிருக்காங்க. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல நிறைய லேண்டு வாங்கி போட்டிருக்காங்க. அந்த லேண்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிலது க ரோட்டு மேலே இருக்குது, அதில் கடையும் கட்டி விட்டுருக்காங்க, அதுலேயும் வருமானம் வந்துட்டு இருக்கு. பையனோட பேக்ரவுண்ட் எல்லாமே ரொம்ப பெருசாக இருக்குது. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல இவங்க எதிர்பார்த்தது எல்லாமே நல்லா ஈக்குவல் சொத்தாக வேணும், இவங்களுக்கு ஈக்குவலாகவே வேணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரியே பெண்களிடத்துல நிறைய வரன் வந்தாலும் இவங்க வந்தது எல்லாமே பையன் வந்து பத்தாவது வரைக்கும் தான் படிச்சிருக்கா அப்படி. அந்த ஒரே ஒரு குறைவை சொல்லிட்டு எல்லா பெண்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. ஜாதகம் பொருத்தம் வந்ததுன்னா இந்த எல்லா பொருத்தம் வந்திருந்தனாலும் பையன் படிக்கலைன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. இப்படியே பல காலம் போயிட்டு இருக்குது. அப்படி வர்ற டைமில் தான் ஒரு வரன் வருது. அந்த வரனுடைய டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு ஒரே பொண்ணு, வயசு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்னுக்கு மேலே ஆயிடுச்சு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஐடி செக்டரில் முடிச்சு பெங்களூர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு சொந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வீடு மட்டும்தான் இருக்குது. அப்பா அம்மா வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி ஒர்க்கிங் மாதிரி மில்லுக்கு போயிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். பெருசாக வந்து சொத்துன்னு எதுவுமே கிடையாது. அவங்க இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் ஒரு வீடு கட்டியிருக்காங்க. அந்த வீட்டினுடைய மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு பக்கம் இருக்கும். அந்த வீட்டினுடைய கடனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க லோன் வாங்கியிருக்காங்க. அந்த லோனை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பொண்ணு தான் வந்து கட்டிட்டு இருக்காங்க. இப்படியே வந்து லைஃப் போயிட்டு இருக்குது. அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுற இதில் டீட்டெயில் இது முடிஞ்ச வரைக்கும் நான் ஐடி செக்டாரில் தான் எனக்கு பையன் வேணும், திருமணம் வேணும்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. ஆனால் இந்த பையனோட ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கும் பொருத்தம் எல்லாமே ஒத்து வருது. இவங்க அம்மா அப்பாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பொருத்தம் எல்லாமே சரியா இருக்குது. இவங்களை பார்த்த புரோக்கர்கிட்டையுமே பேசி வச்சிருக்காங்க. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடன் இருக்குது, அந்த கடனை மட்டும் பையனே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது கட்ட சொல்லுங்கன்னு சொல்லி பேசியிருக்காங்க. அந்த பையன் பொண்ணு சைடுல இருந்து சொன்ன அந்த டீ டீட்டெயிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா புரோக்கர் வந்து பையன் வீட்டு சைடில் சொல்கிறா அப்படி சரி பரவாயில்ல கட்டிக்கலாம், அந்த அந்த கடனையும் வந்து பார்த்தீங்கன்னா பையனை வந்து அடைச்சிட சொல்லிடலாம், அப்படி அடைச்சாலும் நாளைக்கு அந்த சொத்து வர்றது பையனுக்கு தானே அப்படின்னு சொல்லி இவங்களும் அதுக்கு ஓகே சொல்லிக்கிறாங்க. இப்படியே வந்து பேச்சுவார்த்தை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக போய் அந்த பொண்ணு வீட்டு சைடும் மாப்பிள்ளை வீட்டு சைடும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து பொண்ணு பார்த்து போய் போகிற கண்டிஷனில் எல்லாமே பார்த்து போயிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு மனசு மாறி இந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாவது தான் படிச்சிருக்கா, அப்படி என்னோட எனக்கு ஈக்குவலான நாலேஜ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பையனை வேண்டான்னு சொல்லி எவ்வளவோ வற்புறுத்தி கல்யாணத்தை நிறுத்திடுது. ஆனால் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் அவங்க பொண்ணுடைய அம்மா அப்பாவுமே வற்புறுத்துறாங்க, இந்த மாதிரி ஒரு வரன் கிடைக்கிறது பெருசு, உன்னோட நம்ம கடன் எல்லாம் கட்டி விட்டுருவாங்க, நீயும் வேலைக்கு போக வேண்டியதில் வீட்லேயே இருந்துக்கலாம்னு சொல்லி பேசும்போது அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா படிச்சும் வெளியே நல்ல நாலேஜில் இருக்கிறதுனால இவங்க சொல்கிறத வந்து எதிர்க்க ஏற்றுக்கிறது இல்லாமல் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வேற ஒரு கான்டாக்டில் இருக்கிறாங்க, அங்கே ஒரு லிவிங் டுகெதர் இருக்கிறதுனால இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேண்டான்னு சொல்லி ரொம்ப அவாய்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவன் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கூட ஒன்றா இருந்ததை ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே அவன் ரெக்கார்டை எடுத்து வச்சுட்டு நீ வந்து என்ன தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி அங்கே வந்து வற்புறுத்தியிருக்கான். இந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா மாட்டேன்னு சொல்ல முடியாது, நீ அப்படி அங்கே போய் கல்யாணம் பண்ணினாலும் நான் அந்த கல்யாணத்தில் மண்டபத்திலேயே வந்து நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே வந்து காட்டுவேன்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணதுனால இந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூட இத்தனை வருஷமா வந்து நாலு வருஷத்துக்கு மேலே லிவிங் டுகெதர் இருந்திருக்காங்க. அந்த பையனையும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மேரேஜ் பண்ணிக்கலாங்கிற கண்டிஷனுக்கு மனநிலை மாறிட்டாங்க. ஏன்னா இந்த பொண்ணு அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்ததோட சரி, நான் இந்த மாதிரி லிவிங் டுகெதர் இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் எல்லாம் இல்லாமல் இருந்திருந்தா இந்த பெண்ணுடைய வாழ்க்கையும் இன்று மாறி இருக்கும். அப்படி மாறாமல் அந்த பையனையே கல்யாணம் பண்ண வேண்டிய சூழ்நிலையாக போயிருது. அப்படி அந்த பையனையே கல்யாணம் பண்ண வேண்டிய சூழ்நிலையில அவங்களோட டீட்டெயில் நம்ம எதுக்கு மற்றதெல்லாம் பேசணும்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டோம். இப்போ இந்த பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சில காலங்கள் போகுது. திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு புரோக்கர் மூலியமாக தான் வருது. புரோக்கர் கமிஷனே வந்து பார்த்தீங்கன்னா பேசுறதே சொல்றாரு, எங்களுக்கு ஒன்றரை லட்ச ரூபா புரோக்கர் கமிஷனாவே கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி தெளிவாக பேசுறாரு. அந்த புரோக்கர் சொன்னதுக்கு சரி வேற வழி இல்லைன்னு சொல்லி பையன் வீட்டு சைட்லையுமே, ஏன்னா வயசு முப்பத்தெட்டுக்கு பக்கம் ஆகுது இல்லையா, அதனால சரின்னு சொல்லிட்டு இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லி பொண்ணுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே வாங்குறாங்க. பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் பெருசாக எதுவுமே பேக்ரவுண்டில் எதுவும் கிடையாது. ஒரே ஒரு பொண்ணு தான், ஒரு டிகிரி முடிச்சிருக்காங்க. அம்மா அப்பாவும் இதே மாதிரி சும்மா நார்மலாக ஒரு ஒர்க்குக்கு போயிட்டு இருக்காங்க, காட்டு வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளி நாலேஜ் அதிகமாக இல்லை, சும்மா ஒரு விவசாய குடும்பம் தான். இப்படியே காலங்கள் போயிட்டு இருக்கிறதுனால சரி பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு வயசு பக்கம் ஆகுது. இவங்களுக்கு அந்த ஜாதகம் வந்து பார்க்கும்போது அவங்களுக்கும் பொண்ணு சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகம் எல்லாமே ஓரளவுக்கு பொருத்தமாக வருது. வயசு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு வயசு பக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பொண்ணு சைடு பேசினாலும் அவங்க அம்மா அப்பாவும் சரி இவ்வளோ சொத்து இருக்குல்ல ஒரே பையன் தானேன்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிடுறாங்க. இதை பார்த்துட்டு அந்த பொண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே ரைட்டு இனி நம்மளும் எல்லாம் செட்டில் ஆயிடலாம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணும் ஓகே சொல்லிடுறாங்க. இப்போ இந்த பையனோட சைடுல இருந்துட்டு அந்த பொண்ணு கேரக்டர் இதெல்லாமே விசாரிக்கலாம்னு சொல்லி கேட்கும்போது இந்த பையனை வந்து பார்த்தீங்கன்னா அவன் நண்பரோட போய் பிள்ளையோட கேரக்டர்லாம் விசாரிச்சலாம்னு போய் பார்க்குறாங்க. அந்த ஒன்று பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தால் இருக்கிற ஒரு ஒரு டவுனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடைக்கு வந்து ஒர்க் போயிட்டு இருக்காங்க இல்லையா. அங்கே ஒர்க் போயிட்டு இருக்கும்போது அந்த கடையினுடைய ஓனருடைய பையன், ஆக்சுவலாக அந்த பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆயிருச்சு. சமீபத்தில் ஒரு ஒரு ஒன்று ஒன்றரை வருஷத்துக்குள்ள தான் மேரேஜ் ஆயிருக்கும். அந்த பையன் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப் இருக்காங்க. ஒரு வாரம் ஒரு விட்டு ஒரு வாரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையன் கூட வெளியே எங்கேயாவது சுற்றுலா போகிற டைமிங்கில் நல்லா போய் வீக்கெண்டு எல்லாமே என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு அதுக்கு போகிறதுனால அந்த பையன் இந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுத்துட்டு இருக்கா. அப்படி இப்படியே க நிறைய காலங்கள் போயிட்டு இருக்குது. இந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் படித்து முடிச்சதையுமே காலேஜ் போய் சேர்ந்தாங்க இல்லையா. அப்போவே ஃபஸ்ட் இயரில் சேரும்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கூட படிக்கிற ஒரு பையனை சின்சியராக லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. உண்மையான லவ் பண்ணுறேன்னு சொல்லி அந்த பையனையும் வந்து இந்த பொண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டீப்பாக லவ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் அந்த பையன் கூட ஒரு நாள் போனாலும் அந்த ஓனர் பையன் கூட அடுத்த நாள் போவாங்க. இவங்க சம்பாதிக்கிற காசு எல்லாமே இந்த பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பைக்கு, இந்த பையனுக்கு தேவையான செல்ஃபோனு இது எல்லாமே வந்து அந்த பொண்ணு தான் வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. இப்படியே காலங்கள் போயிட்டு இருக்குது. இப்படியே போயிட்டு இருக்க போயிட்டு இருக்குது அந்த பொண்ணுக்கு இருபத்தஞ்சு முடிஞ்சு இருபத்தாறு அந்த ஸ்டேஜ் வரையில இப்போ அலைன்ஸ் வருது. இந்த அலைன்ஸ் வந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓனர் பையனுக்கு தெரிஞ்சதையுமே அந்த ஓனர் பையன் சரி ஓகேவா பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கழட்டி விட்டுட்டான். இந்த லவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணை விட்டுட்டோம்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருமானத்துக்கு வழி இல்லை. ஏன்னா அவன் வந்து பார்த்தீங்கன்னா சரியான பொறுக்கியாக இருக்கான். டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிங்க்ஸ் அடிக்கிறது, தேவையான இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே அவங்ககிட்ட இருக்கு. ஏன்னா இந்த இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்துக்குமே பணம் கொடுக்குறது அந்த பொண்ணு தான். இவங்க கூட டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் ஈவினிங் எல்லாம் ஒரு சில நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு தான் வந்து பொண்ணை வந்து அந்த பையன் தான் வந்து வீட்லேயே ஒரு அன்டைமில் கொண்டு வந்து ஒன்பது மணி பத்து மணிக்கெல்லாம் கெட்ட ஒர்க்கு கடையில் ஒர்க்குன்னு சொல்லிட்டு இந்த பையன் கூட போயிட்டு அப்புறம் வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டுட்டு போயிடுவான். வீட்டில் கொண்டு வந்து அந்த ஊர் விட்டு பக்கத்தால் விட்டுட்டு போயிடுவான். அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் இருந்துச்சு, அதனால ஓனர் கொண்டு வந்து விட்டாரு அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லி இப்படியே வந்து பல காலங்கள் சமாளிச்சுட்டே போயிட்டு இருந்திருக்காங்க. இந்த பையனும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு கூட இருக்கிற ரிலேஷன்ஷிப்ல எல்லாத்துலேயுமே அவன் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு இந்த பொண்ணு வந்து விட்டுட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அவன் அவன் பேசின ரெக்கார்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து பர்ஃபெக்டாக எடுத்து வச்சிருக்கான். இப்படியே நீ வந்து என்னை ஏமாத்திட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல அவனும் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருந்திருக்கான். இப்போ இந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பையனை திருமணம் பண்ணலைன்னா அவன் வந்து பார்த்தீங்கன்னா இதே சேம் பிளாக்மெயில் தான் பண்ணுவான். இந்த பையனுக்கு இந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அருமையான வாழ்க்கை வந்து அமைய வேண்டியதை இந்த பெற்றோர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு ஸ்டோரியுமே நான் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னா, இந்த ரெண்டு ஸ்டோரியிலையுமே ரெண்டு பொண்களுமே தவறு பண்ணியிருக்காங்க. எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா பொண்ணுங்கள் மேலே தான் தப்பு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையாலுமே இந்த பொண்ணுங்கள் மேலே தப்பான்னு கேட்டிங்கன்னா நூறு சதவீதம் அந்த பொண்ணுங்கள் மேலே தப்பே கிடையாது. அந்த குறிப்பிட்ட ஸ்டேஜில் பொண்ணுங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்காத பெற்றோர்கள் மேலே தான் தப்பு. அந்த பொண்ணு இருபத்தி அந்த காலேஜ் முடிஞ்சு ஃபர்ஸ்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக பார்த்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் பண்ணி வச்சிருக்கலாம். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிட்டு இருந்த பொண்ணுங்களுக்குமே அந்த குறிப்பிட்ட ஸ்டேஜ் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி மூணு இருபத்தஞ்சு வயசுக்குள்ளேயே மேரேஜ் பண்ணி வச்சிருக்கலாம். அதெல்லாம் விட்டு போட்டு முப்பது வயசு முப்பத்தொரு வயசு வரைக்கும் விட்டுட்டு பொண்ணு சம்பாரிச்சு கொடுக்கட்டு சம்பாரிச்சு கொடுக்கட்டு அப்படின்னு சொல்லியே இவங்க வந்து காலத்தை கடத்திடுறாங்க. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உணர்வுகளை வந்து பெண்களும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நல்லா கண்ட்ரோலாக வச்சிருப்பாங்க. அப்போ அந்த தவறுகளுக்கு யார் காரணம்ங்கிறத என்னோட கணிப்பில் நான் சொல்றதுன்னு கேட்டீங்கன்னா நூறு சதவீதம் பெற்றோர்கள் தான். உங்களுடைய பதில்களும் வரவேற்கப்படுகிறது. சரிங்களா? இதையும் போல வேறொரு கதையில் உங்களை சந்திக்கிறேன்.